நாடார் ஒற்றுமை திருவிழாவிற்கு எங்களுடைய தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்புகளை அழைத்தமைக்கு அண்ணன் முத்து ரமேஷ் அவர்களுக்கு முதற்கண் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடைகளை அமர்ந்திருக்கின்ற ஐயா விஜி சந்தோஷம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணாச்சி மாபா பாண்டியராஜன் அவர்களே, பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் அவர்களே, அண்ணாச்சி ஹரிநாடார் அவர்களே மற்றும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கும் இதை ஒருங்கிணைத்த அக்கா திலகபாமா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் முதற்கனுடைய வாழ்த்து, இந்த நிகழ்ச்சியினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல நம்மெல்லாம் ஒன்னா சேரணும். எதுக்கு ஒன்னா சேரணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு இருக்க சூழல் நாடார் என்ற எழுத்தை காப்பாற்றுறதுக்கு ஒன்னா இருக்கு. பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை காப்பாற்றுறதுக்கு ஒன்னா சேர வேண்டியிருக்கு. ஏன்னா பெருந்தலைவர் சிலையை ஒருத்தன் உடைக்கான், ஒருத்தன் காமராஜர் பேரை அழிக்கான், இன்னொருத்தன் காமராஜர் பேரை எடுக்கான். காமராஜர் பெயரை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு நம்மெல்லாம் நாடெல்லாம் ஒன்னா சேர வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, நாடார்களால் நடத்தப்படுகிற பள்ளிக்கூடம் தான் இன்னைக்கு நாட்டிலே அதிகம். இன்னைக்கு சொல்ற இந்து நாடார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட ஒரு பள்ளிக்கூடம் நம்ம எழுதுறோம், இந்து நாடார் உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயில் பேர் எழுதுறோம். அந்த நாடாருங்க பேர் வரக்கூடாதுன்னு அரசு ஒரு சட்டம் போடுது, நீதிமன்றம் ஒரு சட்டம் போடுது. ஆனால் இன்னைக்கு நாடார் என்ற ஒரு பெயரை காப்பாற்றுவதற்காகவே இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கு ஒன்னா சேர வேண்டிய ஒரு சூழல்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். நம்மளாம் ஒற்றுமையில ஒற்றுமைன்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஒற்றுமையா இருக்கிறனால தான் வந்திருக்கோம். ஆனால் நம்மளை ஆளுகின்ற தலைவர்களுக்கு ஒற்றுமை இருக்கா? இல்ல. எந்த தலைவராவது நம்மளுக்கு உண்மையா பேசுறாங்களா? சமுதாய தலைவர்கள் எத்தனையோ சமுதாய தலைவர்களை பார்த்தாச்சு. எந்த சமுதாய தலைவரும் நம்முடைய சமுதாய மக்கள்கிட்ட இன்னைக்கு உண்மையை சொல்ல தயாரா இல்ல. எத்தனை பேருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் வங்கியை பத்தி தெரியும் உங்களுக்கு? இன்னைக்கு அரசியல ஒன்னா சேரணும், அரசியல எம்பி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு மிகப்பெரிய கனவு, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சமுதாய மக்களுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை எடுத்துக் கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் வங்கியை பத்தி எத்தனை பேருக்கு உண்மை நினைச்சு தெரியும்? இன்னைக்கு நாடார் மகாஜன சங்க தேர்தல் வந்தா மட்டும்தான் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் எங்க இருக்குன்னு நம்ம பேப்பர்ல பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணாச்சிக்கு தெரியும் இன்னைக்கு வங்கி என்ன சூழல்ல போயிட்டு இருக்குன்னு தெரியும். எந்த நாடாரும் அதை பத்தி கவலைப்படல. இன்னைக்கு நம்முடைய பேங்க் யார் கையில போயிட்டு இருக்குது ஒரு சில பெரிய முதலாளிமார்களுக்கு தெரியும், அதை பத்தி யாரும் கவலைப்படல. அதே மாதிரி இன்னைக்கு எல்லாரும் பனை ஏறணும் கல் விற்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்களும் பனை ஏற தயாரா இருக்கீங்களா?
கல்லு கடை திறந்தா இங்க பனையேற வருவீங்களா? யாராவது யார் பனையேறுவா? பழைய மாதிரி கோமணத்தை கட்டிட்டு யாரும் அலைக்கு நம்ம தயாரா இருக்குமா? இல்ல. இன்னைக்கு 1 லிட்டர் பதநீர் 100 ரூபாய்க்கு விக்கி, நல்ல கருப்பட்டி 500 ரூபாய்க்கு விக்கி, 1 கிலோ கற்கண்டு 1500 ரூபாய்க்கு விக்கி, சுத்தமான கற்கண்டு. இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க கல்லுக்கடை வேணும்னு. அரசாங்கம் கல்லுக்கடையை திறந்தால் 1 லிட்டர் கல் 25 ரூபாய்க்கு மேல கொள்முதல் செய்யாது. நீங்கள் அரசுக்கு இன்னும் அடிமையா தான் போவீங்க. இன்னைக்கு என்றைக்கு இந்த கல்லுக்கடையை நிறுத்தினார்களோ அதன் பிறகுதான் நாம் வணிகத்தில் அதிகமாக கவனம் செலுத்தணுங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. எந்த நாடா சொன்ன மாதிரி பனை ஏறுதான் பிள்ளை படிக்க வைக்க முன்னுக்கு வந்திருக்கா அன்னைக்கு? இல்ல. பனையில இருந்து கீழே விழுந்து அவன் கால்கை உடைஞ்சு இருந்தா 25,000 கொடுக்காங்க ஒரு சங்கம், செத்த 50,000 கொடுக்காங்க. பனை தொழிலாளர் பிள்ளையை படிக்க வைப்பதற்கு எந்த சங்கமாவது நான் படிக்க வைக்கிறேன் இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கா? இல்ல. நாம் இன்றைக்கு 2 தலைவர்களுடைய படத்தை பார்க்கிறோம். ஐயா பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார், இன்னொருவர் பெருந்தலைவர் காமராஜர். இவங்க 2 பேருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம் கல்லுதான். அக்கா திலகபாமா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அதாவது பட்டியலம்பட்டி சவுந்தரபாண்டியனார் அவர்களை பற்றி அந்த புத்தகத்தில் முழுமையாக இருக்கும். அதில் அந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா சுயமரியாதை மண்ணின் தீராத வாசம் அப்படின்னு அந்த ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல 453வது பக்கத்துல ஒரு செய்தி, பட்டியலம்பட்டி சவுந்தரபாண்டிய நாடார் அவர்கள் 29/8/1952 ஆண்டில் எனது ஊரான அகரக்கட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த ஊர்ல சொல்லியிருக்காங்க, நாங்களாம் அப்ப செங்கோட்டை தாலுகாவில் இருக்கோம், கேரள சமஸ்தான கொச்சி சமஸ்தானத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கோம். அப்ப அந்த ஊருக்கு வந்து சொல்லியிருக்காங்க, எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கும் 1000 பனை தொழிலாளர் குடும்பங்கள் இருந்தது, இன்னைக்கு 5 பேரோட பனை ஏறுறதுக்கு இன்னைக்கு இல்லை. ஆனா அன்னைக்கு ஐயா அவர்கள் வந்து எங்க ஊர்ல சொல்லியிருக்காங்க, நீங்களாம் பாண்டிய நாட்டில் ஒட்டியா இருக்கீங்க, மதுவிலக்கு கிராமத்தில் இருக்கிறீர்கள், நீங்கள் நன்றாக பிள்ளைகளை படிக்க வையுங்கள், மகிமையை உருவாக்குங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள், ஏதாவது உங்களுக்கு தேவைனா நீங்கள் நாடார் மகாசன சங்கத்தை அணுகுங்கள், தயவு செய்து பனை ஏறாதீர்கள் என்று சொன்னவர் பட்டியலப்பட்டி சவுந்தரபாண்டியன் நாடார் அவர்கள். விவசாயம் செய்ய, நல்ல பிள்ளை படிக்க வை, நல்ல முன்னேறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பனை தொழிலாளிக்காக தன்னுடைய ஒரு எம்எல்ஏ பதவியை தூக்கி எறிந்தவர் ஐயா சீபா ஆதித்தனார் அவர்கள். ஐயா விஜய் சந்திரசேகர் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஆதித்தனார் ஒரு ஆலமரம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார்கள். அந்த இடத்தில் திருநெல்வேலியில் வெளியிட்ட அந்த புத்தகத்தை நான் பெற்றேன் அவருக்கு திருக்கரத்தினால். அந்த புத்தகத்தை ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் எம்எல்சியாக 1947 முதல் 53 வரை இருந்த காலகட்டத்தில் பனைக்கு விதிக்கப்பட்ட வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தவர் ஐயா. இப்படி பனை தொழிலாளர்களுக்காக எண்ணற்ற காரியங்களை நம்முடைய செய்திருக்கிறார்கள். ஆனால் தயவு செய்து யாரும் கல் இறக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். பனைத்தொழிலை ஊக்குவிங்கள், கருப்படி காய்ச்சுங்க. ஒரு இன்னைக்கு கொங்கு மண்டலத்தில் அதிகமான பனைத்தொழில் இருக்காங்க. இன்னைக்கு ராமநாதபுரம் பகுதியில் அதிகமான பனைத்தொழில் இருக்காங்க. ஒவ்வொரு இடத்திலும் கருப்படி காய்ச்சுகின்ற ஒரு ஆலையை உருவாக்குவதற்கு குறைந்தபட்சம் 25 லட்சம் ரூபாய் போதுங்க. இன்னைக்கு நம்முடைய எத்தனையோ முதலாளிமா இருக்காங்க நாடார் சமுதாயத்துல. எத்தனையோ தென் மாவட்ட தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த எத்தனையோ தொழிலதிபர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரமா இருக்காங்க. அந்த மாவட்டத்திற்கு ஒரு 25 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தா போதும், மிகப்பெரிய கருப்படி தொழிற்சாலையை அங்கு கொண்டு வர முடியும். அதெல்லாம் இதுக்கு போய் அரசாங்கத்தை கோரிக்கை வைக்கணுமா? அரசு நம்முடைய பனை தொழிலை வாழ வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் உண்மையிலே அதற்கான எத்தனையோ கருவிகளை கண்டுபிடிச்சிருக்கலாம். பால் கெட்டு போகாத மாதிரி பதனியை கெட்டு போகாமல் இருக்க எத்தனை வழிமுறைகள் வந்துவிட்டது. இதெல்லாம் நாம ஏன் செய்யாம இருக்கோம்? இன்னைக்கு வெறும் கல்லை மட்டும்தான் இன்னைக்கு மையமா வச்சு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். நாடார்களுடைய ஒற்றுமை ஒரு பக்கம் வேதக்கார நாடாருன்னா, ஒரு பக்கம் இந்துக்கார நாடாருன்னா, ஒரு காலத்துல அப்படி இருந்தது என்று சொன்ன இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் மாற வேண்டும் என்ற ஒரு அதில் நாம் ஒற்றுமை செலுத்துங்க முதல்ல. அதோட இன்னைக்கு பெரிய கேவலம் இன்னொன்னு கேட்கலாம், நீங்க பிஜேபி நாடாரா, நீங்க திமுக நாடாரா, நீங்க அண்ணா திமுக நாடாரா, நீங்க காங்கிரஸ் நாடாரான்னு கேட்கலாம். நாடார் மதங்களால் பிரிக்கப்பட்டதை விட இன்றைக்கு அரசியலால் பிரிக்கப்பட்டதை இன்னைக்கு அதிகமா பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நாடாருக்கு ஒண்ணும் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல, சலுகை கிடைக்கல, எப்படி கிடைக்கும்? நமக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் என்றைக்கு ஒரு ஒற்றுமையை இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரணும் நம்ம. அதே போல வணிகர் சங்கங்கள் அதோட கேவலமா இருக்கு. இன்னைக்கு வணிகர் சங்க மாநாடு எடுத்துக்கொண்டால் மே 5 எடுத்துக்கொண்டா வணிகர் சங்க மாநாடு, ஒவ்வொரு கட்சியும் ஒரு மாநாடு, ஒவ்வொரு அரசியல் தலைவரும் கூப்பிடுற. வணிகர்களை எதிர்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு தேவை கிடையாது. இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சியுமே ஒவ்வொரு வணிகரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியை நாடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்து நம்ம எல்லாம் மாறி நம்மெல்லாம் ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்தால் மட்டும் நிச்சயமாக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் அடைய முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.